கமலுடைய அந்த வருத்தந்தோ இந்த வரிகளை வார்த்தைகளை கேட்ட உடனே பாலச்சந்தர் சார் அப்படியே உடஞ்சி போயிட்டார். புலம்புறதை நிப்பாட்டுறா, அபூர்வ ராகங்கள் வரட்டும், நீ யாருங்கிறத உலகத்துக்கு தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து உன்னை வச்சு ஒரு கலர் படம் எடுக்க போகிறேன், அந்த கலர் படத்தில் உன்னைய விட்டால் வேற நடிக்கிறதுக்கு எவனுமே இல்லைடா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வரும், நீ கவலைப்படாத, நீ போ அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி தேர்தல் சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசனை அனுப்பிச்சி வச்சார். அப்போ இந்த இதயம் பேசுகிறது மணியன் வந்து ஒரு படம் எடுத்தார், சொல்லத்தான் நினைக்கிறேங்கிற படத்தில் நடித்தார். அந்த படத்தில் நடிக்கும்போது அந்த இதயம் பேசுகிறது மணியனுக்காக ஆனந்த விகடனில் ஒரு பேட்டி எடுத்தாங்க. உலகநாயகன் கமல்ஹாசனை பேட்டி எடுத்தாங்க. முதல்ல ஒரு 6 பக்கமே எவ்வளவோ அந்த பேட்டி வந்திருந்தது. அதை பார்த்து கொஞ்சம் கமலுக்கு ஒரு திருப்தி இருந்தாலும் அடிக்கடி நம்மளுடைய இன்டர்வியூ வரலையேங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. அதான் அந்த நிருபர்கிட்ட கேட்குறாரு, என்ன சார் அவ்வளவுதானா, என்னை மறுபடியும் எடுக்க மாட்டீங்களா, என் நியூஸ் வரவே வராதா அப்படின்னோடனே அந்த நிருபர் காண்டாயிட்டார். நீ என்ன எம்ஜிஆரா சிவாஜி கணேசனா உன்னை பற்றி அடிக்கடி நான் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி காட்டமாக பதில் சொன்ன உடனே அப்படியே மனசில் அது ஒரு தச்சிருச்சு. இருங்கடா, நீங்களும் என்னைய வந்து தேடி வருவீங்க, என்னுடைய பேட்டிக்காக நீங்கள் தேடி வருவீங்க, அப்போ நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாரு. அந்த அபூர்வ ராகங்கள்ங்கிற படம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேர் தேடி தந்தது. அடுத்த படங்களுக்கு நிறைய வழிவகுத்தது. விகடகவியாக நடிச்சிருப்பார். அந்த படம் ஊர் பட்டி தொட்டியெல்லாம் போச்சு அந்த படம். பாலச்சந்தர் சாருக்கு பெருமை, டே இந்த படம் எனக்கு ஆத்ம திருப்தி தந்த படம், நீ ஜெயிச்சிட்ட, இனிமே உனக்கு வெற்றி தான், நீ வெற்றி பாதையில் தான் தொடர்ந்து நடக்க போகிற, நடிக்க போகிற, வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சார்.